ஆ சொல்லுங்கம்மா, என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க உங்கள் கடையில்? என்னென்ன விஷயம், என்னென்ன ஐட்டம் புதுசாக வந்திருக்குது?
பாப்கார்ன்
கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். இது என்ன கையில் என்ன எடுத்திருக்கீங்க இப்போ?
பாப்கார்ன் டாப்ஸு பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு.
இதெல்லாம் என்ன ரேட்டுமா?
வெளியே போனீங்கன்னா 300 ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆ,
நாங்கள் 220 ரூபாய்க்கு தான் தரோம்.
தீபாவளி ஆஃபராம்மா?
தீபாவளி ஆஃபருக்கு 190 ரூபாய்க்கு தான் தரோம்.
ஆ, இது என்னம்மா 30 ரூபா உடனே கம்மி பண்ணிட்டீங்க?
அது தீபாவளி ஆஃபருக்கு.
தீபாவளி ஆஃபருங்காட்டி மறுபடியும் 30 ரூபா கம்மி பண்ணுறீங்க.
ஆமாங்க,
ஆ, எத்தனை கலர் இருக்குமா? 5 கலர் இருக்கும் போல இருக்குது.
கலர் கலராக இருக்குது. அதுக்கப்புறம் வேறு இந்த கலர் வேறு இருக்குது,
பரவாயில்ல, பிளெயின்லேயே வச்சுருப்பீங்க போல இது.
பிளெயினில் வேறு இருக்குது.
ஆ ஆ
இது 190 ரூபாய்ங்கண்ணா.
பாரும்மா, எவ்வளோ சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. பாப்கார்ன் டாப்பு வேறு என்னம்மா வச்சுருக்கீங்க?
அம்பர்லா கட்டிங் வேறு இருக்குது.
ஆஹா, பரவாயில்ல, இது என்ன புது?
கிளாத் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ, அந்த ஒரு பீஸை மட்டும் தூக்கி காட்டுங்கம்மா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காட்டுங்க, எல்லா பேரும் பார்க்கட்டும். ஆ சரி, போதுங்கம்மா. வேறு உங்கள் கடையில் என்னென்ன வச்சுருக்கீங்க?
பிளாசோ பேண்ட் இருக்குது,
Palazzo pant.
Leggings pant,
ஆ,
tops இருக்குது.
பிளாசோ பேண்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
எல்லா கலர்லேயும் இருக்குது பிளாசோ பேண்ட்டு.
என்ன கால் என்னம்மா இவ்வளோ பெருசாக வருது? இதே பிளாசோவா?
அப்படி தான் வரும், அதுதான் டிசைனு.
அதே டிசைனாம்மா?
ஸ்ப்ரிங் பிளாசோவும் இருக்குது.
ஆ, அது நம்ம ஸ்ப்ரிங்கு.
இது ரொம்ப பெருசாக வருங்க.
ஓ, துணி வந்து இந்த சுருக்கு சுருக்காட்டம் வர்ற மாதிரியா? இந்த ஸ்ப்ரிங்காட்டம் வருது.
கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களாம் போடுற மாதிரி வரும்.
ஆ ம் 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 ம்
அதுக்கப்புறம் இந்த டாப்ஸ் இருக்குது.
ஆ,
இது 200 ரூபாய்க்கு நாங்கள் தரோங்க.
ஓ, ஃப்ராக் மாதிரி.
இது நாங்கள் 200 ரூபாய்க்கு தரோம். வெளியில் போனீங்கன்னா
மேலே வந்து டிசைனு, கீழே வந்து ஃப்ராக் மாதிரி. ஆ சரி, இல்லை சைடு ஓப்பனு எல்லாமே.
பட்டியாலா பேண்ட் இருக்குது, லெகின்ஸ் பேண்ட் இருக்குது.
ஆ, அப்போ எல்லாமே ரேட்டு கம்மி.
எல்லாமே தீபாவளிக்கு ரேட்டு கம்மியாக தான் தருவோம்.
அப்போ உங்கள் கடை எங்கே இருக்குது?
பல்லடம் ரோட்டில் இருக்க அம்மாபாளையத்தில் இருக்குது.
ஆ
வந்து தீபாவளிக்கு எல்லோரும் அள்ளிட்டு போங்க.
ஆ ம்.
எல்லாமே கம்மி விலையில் இருக்குது.
இது நம்ம கீழே டிசைனில் வருது இந்த பேண்ட்டில்.
இந்த பேண்ட்டும் கம்மி விலைக்கு தான் கொடுக்குறோம்.
ஆ
வந்து உங்களுக்கு பிடிச்சா எடுத்துகிட்டு போங்க.
ஆ
குவாலிட்டியாக இருக்கும் துணி.
ஆ, அப்போ ஒரு டைம் வந்து பார்த்தா அவங்களுக்கு நல்லா ரேட்டு கம்மி பண்ணி நல்லா நீட்டாக கொடுப்பீங்க.
ஆ.
சரி.